Sirkazhi அருகே திருக்கருகாவூரில் சுடுகாடு சுற்றுச்சுவர் அமைக்கும் பணியை நிறுத்தக் கோரி கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலக வாயிலில் நேற்று மாலையிலிருந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருக்கருகாவூரில் சாலையோரத்தில் அமைந்த சுடுகாட்டை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு சமூகத்தினரும், அந்த சுடுகாட்டை சீரமைத்து சுற்றுச்சுவர் அமைத்து தர வேண்டும் என மற்றொரு சமூகத்தினருக்கும் இடையே நீண்ட நாட்களாக பிரச்சினை இருந்து வருகிறது. இந்த நிலையில் மார்ச் மாதம் 7ஆம் தேதி சுடுகாடு பராமரிப்பு மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி தொடங்கிய போது ஒரு தரப்பினர் பணிகளை தடுத்து நிறுத்தினர். மற்றொரு தரப்பினர் பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து இரு தரப்பினரும் வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் மீண்டும் சுடுகாடு பணிகள் ஏப்ரல் 9ஆம் தேதி போலீஸ் பாதுகாப்புடன் தொடங்கிய நிலையில் பணிகளை தடுத்து நிறுத்தினர். மேலும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்த நிலையில் கடந்த சில நாட்களாக பணிகள் நடைபெறாத நிலையில் மீண்டும் சுடுகாடு மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி புதன்கிழமை தொடங்கி நடைபெற்று வருவதால் சுடுகாடு பணிகளை நிரந்தரமாக தடுத்து நிறுத்த வேண்டும் என 100க்கும் மேற்பட்ட பெண்கள் உள்பட கிராம மக்கள் நேற்று மாலை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் திருக்கருகாவூர் சாலை ஓரத்திலேயே சுடுகாடு இருப்பதால் பள்ளி, கல்லூரி செல்லும் மாணவர்கள் அச்சத்துடனே செல்வதாகவும், இறந்தவரின் உடல் எரிக்கும் போது மூச்சு திணறல் ஏற்படுவதால் சுடுகாட்டை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும், நடைபெறும் பணிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் எழுத்துப்பூர்வமாக பணிகள் தொடராது என உறுதியளித்தால் மட்டுமே காத்திருப்பு போராட்டத்தை கைவிடுவோம் என கூறி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் பேச்சுவார்த்தைக்கு 10ற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பேச்சுவார்த்தைக்கு சென்ற நிலையில் மற்ற கிராம மக்கள் கோட்டாட்சியர் அலுவலக வாயில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.